நம்மளுடைய பென்னை மீட் பண்ணுறதுக்காக பீரஸ் அவருடைய பிளானட்டுக்கு நம்ம பென்னை கூப்பிட்டுருக்கா. அப்படி இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீனில் நம்மளுடைய Goku தான் காமிக்கிறாங்க. Goku என்ன சொல்கிறாருன்னா, பீரஸ் உன்னை கூப்பிட்டுருக்காரு பென், நீ உடனடியாக நீயும் நானும் இப்போ பீரஸோடைய பிளானட்டுக்கு போக போகிற அப்படின்னு சொல்ல, யார் அந்த காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் பீரஸா, எதுக்காக என்னைய கூப்பிட்டுருக்காருன்ட்டு உனக்கு தெரியுமா Goku அப்படின்ட்டு நம்மளுடைய பென்னும் கேட்குறா. அப்படி பட் அதுக்கு நம்மளோட இவர் சொல்கிறா அப்படி, எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுப்பா, உன்னை அவசியமாக பார்த்தாகணும் அப்படின்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்காரு. டோர்னமெண்ட் ஆஃப் பவர் வேறு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும், அதனால தான் அதுக்கு முன்னாடி உன்னை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்காருன்னு சொல்ல, சரி என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் வரேன் வா போவோம் அப்படின்ட்டு நம்ம பென்னும் நம்ம Goku போகிறா. அப்படி பென் உன்னுடைய கட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, பீரஸை பார்த்து இங்கே இருக்கிற எல்லாருமே பயப்படுவாங்க, நான் கூட லைட்டாக அப்பப்போ செக் ஆவேன், இருந்தாலும் நீ பயப்படாமல் தைரியமாக அவரை பார்க்குறதுக்கு வரேன்னா உண்மையிலேயே உனக்கு ரொம்பவே தைரியம் அதிகமாகவே இருக்குது, அதை நினச்சி நான் பாராட்டுறேன். சரிவா நம்ம பீரஸ் பிளானட்டுக்கு போய் பீரஸ் என்னதான் சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல பீரஸோடைய பிளானட் தான் காமிக்கிறாங்க. நம்ம பீரஸோடைய பிளானட்டில் இப்போ நம்ம பீரஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு இருக்கும்போது அப்போதான் நம்ம வீசை காமிக்கிறாங்க. நம்ம வீஸ் என்ன பண்ணுறாரு, அதாவது கேட்குறா அப்படி நம்மளோட இவர்கிட்ட, அதாவது நம்மளுடைய பீரஸ் கிட்ட கேட்குறா அப்படி, எதுக்காக நீங்கள் அந்த பையனை கூப்பிட்டுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா மயிலாட், நீங்கள் ஏதோ உள்கூத்து வச்சுக்கிட்டு அவனை கூப்பிட்ட மாதிரியே எனக்கு தோணுது, எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா இல்லை இதை பார்த்துக்கிட்டு ஆடியன்ஸுக்கு இப்படி தோணுதான்னு எனக்கும் தெரில. ஸோ சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் பெண்ணை இப்போ கூப்பிட்டுருக்கீங்கன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், நீ தெரிஞ்சுக்கணும் தானே, கண்டிப்பாக நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்ட்டு நம்ம பீரஸும் சொல்கிற அப்படி, பொறுத்திருந்து பாரு, அவன் வருவான்ல, வந்தவொடனே உனக்கும் எல்லா மேட்டரும் புரிஞ்சிடும். ஸோ வீஸ் அது வரைக்கும் அவசரப்படாமல் பொறுமையாக உன்னுடைய காத்திருப்பை மட்டும் போடு, நான் என்ன பண்ணுன்றதை பற்றி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அந்த ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு தான் எனக்கும் தெரில, அதனால தான் நான் இப்போ பெண்ணை கூப்பிட்டுருக்கேன். அது என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நான் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்றதை நான் என்னுடைய கருத்தை முன் வைப்பேன் மயிலாடு அப்படின்ட்டு நம்மளுடைய வீசோ சொல்ல, அதை பற்றிலாம் எனக்கு ஒரு கவலையும் இல்லை, நான் இப்போ பண்ணணும்னு நினைக்கிறத பண்ணியே தீரணும். ஸோ பென் வரட்டும், பென் ஒருத்தவன் தான் நமக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கையாகவே இருப்பான், அவன் ஒருத்தன் போதும் இங்கே இருக்கிற எல்லாரையும் நம்ம தோக்கடிச்சு கடைசியில் நம்ம தான் இந்த விக்டோரியை அடைய போகிறோம், டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். மயிலாட் நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அவன் மேலே ஓவராக ஹோப் வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், கடைசியில் ஊற்றிக்கிச்சின்னு வைங்க அவ்வளோதான், எல்லாமே சோலி முடிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு சொல்ல, அதுக்காக தான் நான் இப்போ ஒரு பிளான் போட்டிருக்கேன், என்னன்றதை மட்டும் பொறுத்திருந்து பாரு வீ. ஸோ நம்ம விக்டோரி கன்ஃபார்மாக இல்லையான்றதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவனை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு நம்ம Goku வந்தார். அப்படி ஹலோ வீஸ், நீங்கள் அதாவது வீஸ் பீரஸ் அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் சொல்லிட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே பெண்ணையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, வா இந்த பிளானட் உண்மையிலே நல்லா இருக்குது, எப்படி என்னால் இந்த பிளானட்டில் எந்த ஒரு சூட்டும் இல்லாமல் மூச்சு விட முடியுதுன்ட்டு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை அப்படின்ட்டு சொல்ல, இந்த பிளானட்டில் மனுஷங்க நம்மளால இருக்க முடியும் பென், அதுவும் நீ ஒரு சாதாரண மனுஷன் தான் இருந்தாலும் உன்னால் கூட இந்த பிளானட்டில் உன்னால் இருக்க முடியும், மூச்சு விட முடியும்னு சொல்ல, சரி அதெல்லாம் விடு பென், எப்படி இருக்கிற டோர்னமெண்ட் ஆஃப் பவருக்கு நீ ரெடியாக இருப்பேன்ட்டு நான் நம்புகிறேன். சரி கோகு, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இப்போ கிளம்பலாம், நீ போய் ட்ரைனிங் எடு, டோர்னமெண்ட் ஆஃப் பவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும், அதனால நீ ட்ரைனிங் எடுத்தே ஆகணும், நீ இன்னும் பவர்ஃபுல்லாக ஆகணும், ஸோ நீங்கள் இருந்து இடத்த காலி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய பீரஸ் பயங்கர கட் அண்ட் ரைட்டாக சொல்ல, என்னங்கடா பீரஸ் இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு நமக்கு தோணுதா? நம்ம கோகுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா ஏன் பீரஸ் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு பெண்ணு கிண்ண எதுவும் பண்ணிக்கினி போட்டுக்கிட்டு தள்ளிட்டீங்கன்னா நான்லாம் போக மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம ஆளை சொல்ல,
இங்கே பாரு, பென்னு தான் நம்ம டோர்னமெண்ட் ஆஃப் பவருக்கு நம்ம டீமுக்கு ரொம்ப முக்கியம், அதனால நான் அவனை ஒன்றும் பண்ணிட மாட்டேன், நீ ஒழுங்காக நான் சொன்னதை மட்டும் செய். அது மட்டும் இல்லாமல் நான் காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன்றதை மறந்துடாத, ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டால் உனக்கு நல்லது, இல்லைன்னா உன் சோழியை முடிச்சு விட்றதுக்கு நான் யோசிக்கவே மாட்டேன், பார்த்துக்க. ஓ நம்ம டீம் ஜெயிக்கணும்னா அதுக்கு நீயும் முக்கியம்தான் கோகு, அதனால நீ தான் இன்னும் ட்ரைனிங் எடுக்கணும், ஸோ கிளம்பு இங்கேருந்து, நிறைய பவர்ஃபுல்லானவங்க வருவாங்க அப்படின்ட்டு சொல்ல நம்மளோட வீசா அதை ஒத்துக்கிறா. அப்படி நான் தான் இங்கே இருக்கேன்ல கோகு, நான் பெண்ணை பார்த்துக்குவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ போய் ட்ரைனிங் எடு அப்படின்ட்டு சொல்ல, சரி நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் பெண்ணை பார்த்துக்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது வீஸ், அதனால் நான் இங்கேருந்து கிளம்புறேன். பட் எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல, நீங்கள் எதுக்காக பெண்ணை இப்போ கூப்பிட்டுருக்கீங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியல, இருந்தாலும் நீங்கள் ஏதோ பண்ணுன்ட்டு இருக்கீங்க, சரி பண்ணுங்க, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு நம்மளுடைய கோகுவும் சொல்ல, நீ சொல்கிறது உண்மைதான் கோகு, ஆனால் நம்மளுடைய பீரஸ் என்ன பண்ண போறாருன்ற விஷயம் எனக்கே தெரியாது, எனக்கு தெரிஞ்ச நான் உன்கிட்ட நேரத்துக்கு நான் சொல்லியிருப்பேன்ல, ஸோ அதனால நீ இதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காத, எந்த ஒரு விஷயமும் தப்பாக நடக்காது பெண்ணுக்கு, அது மட்டும் இல்லாமல் அவன் கூடிய சீக்கிரத்தில் அவன் யூனிவர்ஸ்க்கு போக வேண்டிய நேரம் வந்து வரணும் அப்படின்ட்டு சொல்ல, நீங்கள் சொல்கிறது உண்மைதான் வீரஸ், அதாவது வீசு, நான் இங்கேருந்து கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ நானும் வெஜிட்டாவும் ட்ரைனிங் எடுத்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், அதனால நான் வெஜிட்டா கூட சேர்ந்து ட்ரைனிங் எடுக்கலாம்னு இருக்கேன். சரி பென், நான் இங்கேருந்து கிளம்புறேன், நீ பார்த்துக்க சரியா அப்படின்ட்டு நம்மளோட இவரும் சொல்கிறா. அப்படி பென், இப்போ தான் நான் உன் கூட கொஞ்ச நாளாக பழகிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு ஓட்ட வாயின்னு நல்லா தெரியுது என்ன மாதிரி, அதனால பீரஸ் கிட்ட மட்டும் எதுவும் வாயை குத்துறாத, அப்புறம் அவர் வாயிலே கதகளி ஆடிடுவார் பார்த்துக்க, அதனால பீரஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, உன் நல்லதுக்காக தான் இந்த வார்னிங்கை கொடுக்குறேன். சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன்ப்பா, இப்போ உண்மையிலேயே நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு நம்மளுடைய கோக்கும் சொல்லிட்டு, சரி பீரஸ் போயிட்டு வரேன், tata bye bye see you soon அப்படின்ட்டு நம்மளால சொல்கிறா. அப்படி சரி போய் தொலைடா போடா போடா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய பீரஸும் போய் தொலைய மாட்டான் போலக்கு பேசிக்கினே இருக்கிறான், போடா டே அப்படின்ட்டு நம்மளுடைய பீரஸும் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு திரியிறா. அப்படி சரி எப்படியோ அவன் போயிட்டான். இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோமா பென் அப்படின்ட்டு நம்மளுடைய பென்னுக்கிட்ட நம்மளுடைய இவர் பேச ஆரம்பிக்கிறா. அப்படி என்னடா அப்படின்னு கேட்டால், எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாங்க, நீ கோகு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆனீங்க, அது கோகு மாதிரி நீ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறேன்னா ஆல்ரெடி உன்கிட்ட அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருந்துச்சா இல்லை? ஓ நீங்கள் அதை பற்றி கேட்குறீங்களா பீரஸ்? அதாவது உண்மை என்னென்னா என்கிட்ட கோகுவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் கிடையாது, அவன் ஒரு ஏலியன்னு சொன்னால் அவன் இந்த பூமியை சேர்ந்தவன் இல்லைன்றதுனால என்னுடைய வாட்சில் நான் ஸ்கேன் பண்ணேன். ஸோ என்னுடைய அல்டிமேட்ரிக்ஸில் நான் அவனுடைய டிஎன்ஏ ஸ்கேன் பண்ணதுனால தான் அவனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ஓ
அப்படியா? ஸோ இப்போ நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லு. நீ இப்போ Goku மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணேன்னா Gokuவோட எல்லா பவர்ஸும் உங்ககிட்ட இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு அவரும் கேட்குறா. அப்படி ஸோ நீ Goku மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிற அது நினச்சி எனக்கு ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்குது. இருந்தாலும் உன்னால் வேறு யாரை வேணாலும் ஸ்கேன் பண்ணி அவங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மேஷன் எடுக்க முடியுமா? அதாவது அவங்களுடைய ஃபுல் பவரோட? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு பேன் அப்படின்ட்டு நம்ம பீரஸும் கேட்க, கண்டிப்பாக என்னால் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். யாரை ஸ்கேன் பண்ணுறேனோ அவங்க ஒரு ஏலியனாக இருந்தால் போதும், அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னால் கண்டிப்பாக எடுக்க முடியும். அவங்க DNA மட்டும் என் வாட்சை ஸ்கேன் பண்ணிச்சுன்னா கரெக்டாக வந்துடும். அதே சமயத்தில் அவங்களுக்கு இருக்கிற எல்லா பவர்ஸும் நான் ஏலியனாக மாறினது எனக்கும் இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல, செம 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 செம, இதுதான் எனக்கு தேவை அப்படின்ற நம்ம பீரஸு சொல்கிறா. அப்போ நான் யோசிச்சது கரெக்டு தான். கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. நீ மட்டும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுத்தேன்னா கண்டிப்பாக நீ ஜெயிச்சிருவாடா Goku, அதாவது பென்னு. இப்போ எதுக்காக அந்த லூசு பயப்பு நம்ம வாயில் வந்துச்சு? சரி விடு பென்னு, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீ நல்லா கேட்டுக்கோ அப்படின்ட்டு சொல்கிற. அப்படி என்ன சொல்ல போகிறீங்க? ஆக்சுவலாக பீரஸ் என்கிட்டே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, பட் அதை நான் லாக் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, என்னால் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்தேன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டு இருக்கு. ஆனால் பீரஸ் எதையுமே கேட்கறது இல்லை, அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கா அப்படி, அவருடைய பிளானை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்க அப்படி. இந்த ஆள் நம்ம சொல்கிறதே எதுவும் வாங்க மாட்டானே, நம்ம பென்னு வேற ஒரு பக்கம் கடுப்பாகிட்டு இருக்க. சரி இப்போ என்னுடைய பிளானை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ பென், நீ இப்போ என்னைய ஸ்கேன் பண்ணேன்னா ஸோ உன்னால் என்ன மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக முடியும்ல, என்னோட ஃபுல் பவர்ஸும் உனக்கும் இருக்கும்ல, நீ என்ன ஸ்கேன் பண்ண உன்னுடைய அந்த வாட்சை வச்சு, அந்த வினோதமான வாட்சை வச்சு அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக என்னால் உங்களோட DNA collect பண்ணி உங்களோட மாதிரி என்னால் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், உங்களுடைய ஃபுல் பவர்ஸும் என்கிட்டயும் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பென்னும் சொல்ல, இங்கே பாரு, நான் உங்ககிட்ட எந்த ஒரு அட்வைஸும் கேட்கல, எந்த ஒரு இதுவும் கேட்கல, ஒழுங்காக நான் சொன்னதை மட்டும் செய். ஒழுங்காக இப்போ நீ உன் வாட்சை யூஸ் பண்ணி என்னை ஸ்கேன் பண்ணு. இப்போ நீ என்னை ஸ்கேன் பண்ணுற அதே சமயத்தில் என்னை மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிற, புரியுதா அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம வேறு கோவப்படுறா அப்படி. ஏன்னா ஒன்றுமே பண்ணாமல் நிற்கிறான்ல, ஒழுங்கா என்னை ஸ்கேன் பண்ணுறா அப்படின்ட்டு பயங்கர கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிடறா அப்படி. இவர் சொன்னதை கேட்டு பென் ஒரு பக்கம் ஷாக் ஆகி போயிருக்கானா, அதனால தான் இவர் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படி ஷாக் ஆகி நிற்கிறான். இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயமா இருக்கே. பென் மட்டும் பீரஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனான்னா அங்கே இருக்கிற ஒருத்தன் கூட முஞ்ச மாட்டான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஒழுங்கா இப்போ நீ ஸ்கேன் பண்ண போறியா இல்லையா, ஏன்டா பீரஸ், அதாவது வீசு, நீ எதுக்குடா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, இப்போ நான் இவங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போதான் நம்ம பென்னு ஸ்கேனை போடுறா அப்படி.
DNA sample acquired. Scan complete.
ஓ அப்படின்னா உன் ஸ்கேன் முடிஞ்சிடுச்சா, இவ்வளோ தான் உன் ஸ்கேனிங்கா, இப்போ நீ என்னைய மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியுமா? நல்ல விஷயம், நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே கிடச்சிருக்கு. என்ன வீஸ், இப்போ புரிஞ்சிச்சா என்னுடைய பிளான் என்னன்றது? இப்போவாது நான் சொல்கிறத கேளு சரியா அப்படின்ட்டு இந்த பக்கம் நம்மளுடைய வீசஸ் கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க, நம்மளுடைய வீசும் நல்லா பிளானை போட்டிருக்கீங்க மயிலா, உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்து உங்களை மாதிரி யாரையும் கொல்லாமல் இருந்தான்னா சரி தான் போங்க அப்படின்னு சொல்கிறதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.